வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாளை டெல்லி தேர்தல். காலையிலேயே சோனியா காந்தி அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கெஜ்ரிவால் வெளியிட்ட வீடியோ, நாளைக்கு தேர்தல், இன்னைக்கு கெஜ்ரிவால் வெளியிட்ட வீடியோ, அது ஒரு பரபரப்பு. குறிப்பாக மோடி அவர்கள் வசமாக மாட்டிக்கிட்டாரு. ஏன்னா கெஜ்ரிவால் அவர்கள் தொடர்ந்து சொல்கிறது என்னென்னா, என் வீட்டிலேருந்து ஒன்றும் கைப்பற்றலை, இவங்க வந்து ஒன்றுமே நிரூபிக்க ஆதாரமே இல்லைன்னார். தொடர்ந்து பிஜேபியில் இருக்கவங்க ஆதாரம் இருக்குன்னு சொல்லும்போது மோடி அவர்களே இன்னைக்கு சொல்கிறார். அதாவது ஏற்கனவே அவர் உயர் பதவியில் இருந்தார், ஐஆர்எஸ்ல இருந்தார். யார்? கெஜ்ரிவால். அதனால் சிபிஐ இடி எப்படி விசாரிப்பாங்கன்னு அவருக்கு தெரியும். அதனால் கண்ணுக்கு தெரியாமல் ஊழல் பண்ணிட்டாரு, அதாவது எங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறார். உடனே இதை மேற்கோள் காட்டி கெஜ்ரிவால் சொல்லிட்டார், அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் சொன்னது பொய்யா? அப்போ மோடியே ஒத்துக்கிட்டாரே. அதாவது மோடி என்ன சொல்கிறாருன்னா, ஊழல் பண்ணியிருக்காராம், ஆனால் ஆதாரம் இல்லையா. ஆதாரம் இல்லாமல் எந்த இது விஷயமானா கோர்ட்டுக்கு போனால் எடுபடாதுங்கிறது காமனான ஒரு விஷயம், இது கூட மோடிக்கு தெரியலையா அப்படின்னு கெஜ்ரிவால் கேட்டிருக்காரு. அதையும் தாண்டி இன்னைக்கு நாளைக்கு ஏழு தொகுதிகளில் இப்போவே, அதாவது பக்காவாக பிளான் பண்ணுவாங்கிறாங்கல்ல, நாளைக்கு தேர்தலை பாருங்கள், பக்காவாக அனைத்து விதமான மூவ்களையும் இன்னைக்கு ஆம் ஆத்மி பண்ணியிருக்கிறது. அதாவது வந்து அந்த வடக்கு டெல்லி, அப்புறம் மத்திய டெல்லி, இந்த ரெண்டுலேயும் இஸ்லாமியர்கள். இன்னைக்கு ஏற்கனவே அந்த ஜமாத் இமாத்தில் அவங்க இப்போ ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஏற்கனவே அவங்க பிஜேபிக்கு எடுத்து தான் போடுவாங்க. ஒட்டுமொத்த வாக்குகளும் இன்னைக்கு மோடி அவர்களுக்கு எதிராக போக போகுதுங்கிறது எல்லாரும் எதிர்பார்த்தது தான். ஆனால் ஸ்லம் ஏரியாவில் இருக்கக்கூடிய வாக்குகள் இன்னைக்கு அவங்க சொல்லும் போது என்னென்னா, அதாவது பிஜேபி கொடி வேகமாக பறந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு ஆம் ஆத்மி கொடி பறக்குது. குறிப்பாக ஒரு சிம்பிள் கால்குலேஷன் தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில், போன தேர்தலில் ஆம் ஆத்மி நாடாளுமன்றத்தில் வந்து பத்தொம்போது சதவீத வாக்குகள் வாங்குறாங்க. எது பதினெட்டு சதவீதம் எது எம்பியில். ஆனால் பிஜேபி நாற்பத்தஞ்சு வாங்கி ஜெயிக்கிறாங்க. ஆனால் அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி ஐம்பத்தி மூணு சதவீதம் வாங்குது. அதாவது டெல்லி மக்கள் எம்பிக்கு ஒரு மாதிரியும் எம்எல்ஏக்கு ஒரு மாதிரியும் வாக்களிக்கிறாங்க. எம்எல்ஏனா கெஜ்ரிவால் தான், ஆனால் எம்பினா மோடி. இந்த தடவை என்ன சிக்கல் வந்ததுன்னா, ஆம் ஆத்மி வந்து இங்கே ஆட்சி நடக்கணுங்கிறது பெரும்பாலான மக்களின் விருப்பம். அதனால தான் ஐம்பத்தி மூணு போட்டாங்க. மோடி அவர்கள் அமைதியாக அப்படியே விட்டுருந்தா ஓரளவுக்கு வந்திருக்கலாம். என்ன பண்ணார், அவங்க கெஜ்ரிவாலோட அப்பா அம்மா அவங்க வீடு கீடு எல்லாத்தையும் பண்ணதுனால இப்போ அங்கே இருக்க மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அடுத்து மோடி வந்தால் கெஜ்ரிவாலை உள்ள தூக்கி வச்சுருவார், ஏன்னா அப்படி தானே உண்மையும் கூட. அந்த பயத்தினால அந்த நடுத்தர மக்கள் வாக்கு அப்படியே இந்த பக்கம் சாயுது. ஏற்கனவே உத்தரப்பிரதேசம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்கள்லேருந்து அறுபத்தி மூணு லட்சம் மக்கள் இங்கே வந்திருக்காங்க. அந்த அந்த உள்ளேருந்து வந்தாங்கல்ல, அந்த வாக்குகள் யாருக்கு போகும்னு ஒரு பெரிய குழப்பம் இருந்தது. ஆனால் சமீப காலத்தில் பிஜேபியினர் நடந்து கொண்ட விதம், பேச்சு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது, அந்த கூட்டமைப்பு எல்லாத்தையும் சொல்லும்போது அவர்கள் எல்லாம் இன்னைக்கு பெரும்பாலும் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்கிறாங்க.
இந்த அறுபத்தி மூணு லட்சம் வாக்குகளே இல்லைன்னா கூட இன்னைக்கு கண்டிப்பாக இந்தியா கூட்டணி ஜெயிக்கும். அதற்கு சொல்லப்படுகிற காரணம், அந்த மத்திய டெல்லி, கிழக்கு டெல்லியில் பன்னெண்டு சதவீதம் இஸ்லாமியர்கள் பாப்புலேஷன் மட்டும் இருக்குது. சரி, இன்னைக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா நாளைக்கு தேர்தல் நடக்கக்கூடிய நிலைமையில் மோடி அவர்கள் பேச்சு, கெஜ்ரிவால் அவர்கள் பேச்சு, என்ன இஷ்யூ அங்கே எடுபடுதுன்னு கேட்கும்போது அந்த சுவாதி மாலிக் விஷயம் பெரும்பாலும் எடுபடலை. ஆனால் என்னென்னா, கெஜ்ரிவால் வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்து காது கேட்காதவர், அவரை தொல்லை பண்ணாதீங்கிற அந்த ஒரு வார்த்தை பெரும்பாலும் எல்லா மக்கள்கிட்டையும், அதாவது என்னென்னா ஒரு பதட்டமாக இருக்கிறாங்க டெல்லி மக்கள். என்னங்க தேவையில்லாமல் எதுக்குங்க கெஜ்ரிவாலை போய் டிஸ்டர்ப் பண்ணுறாரு? அந்த ஒரு விஷயம் இல்லைன்னா நீங்கள் ஒழுங்காக பிஜேபி ரெண்டு மூணு சீட்டாக ஜெயிச்சிருப்பாங்க. இன்னும் பிஜேபிக்கு என்ன செட்பேக்கு? கிழக்கு டெல்லியில் அந்த மனோஜ் திவாரி அவர் மட்டும்தான் சிட்டிங் எம்பி, மற்ற ஆறு பேரையும் மாற்றிட்டாங்க. அந்த ஆறு பேரையும் மாற்றினதே பிஜேபிக்கு ஒரு பின்னடைவு தான். வேறங்க ஒழுங்காக வேலை பார்த்துருந்தா ஏன் மாற்றுவாருங்கிற கேள்விக்கு பிஜேபியால் பதில் சொல்ல முடியல கிரவுண்டில். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் தனியாக நின்னாங்க. ரெண்டு பேர்த்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு சதவீதம், பிஜேபி நாற்பத்தி நாலு சதவீதம். இந்த கூட்டல் கழித்தல், அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தேர்தலில் நீங்கள் நடுநிலையான மக்களை தாண்டி இந்த வாக்கு அரசியல் இருக்குல்ல, இந்த கட்சிக்கு இவ்வளோ, அந்த வாக்குகளில் இன்னைக்கு முன்னுக்கு வர்றது ஆம் ஆத்மியும் இந்தியா கூட்டணி. கூடவே இஸ்லாமிய வாக்குகள் மொத்தமாக போகுது. போன தடவை கூட ஒரு பத்து முஸ்லீம் இருந்தால் நாலு முஸ்லீம் ஆம் ஆத்மிக்கு போடுவாங்க, அஞ்சு முஸ்லீம் அங்கே போடுவாங்க. க்ளீனாக ஒரே இடத்துல விழுது, ஒரே இடத்துல பாக்கெட்டில் விழுறது வந்து இன்றைக்கி வந்து டெல்லியில் ஒரு சிறப்பு அம்சமாக பார்க்கப்படுது. சரி, இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் ஸ்லம்மில் என்ன எடுபடுதுன்னா, எப்பயுமே தெரியும், இப்போ டெல்லியில் வந்து வெயில் அதிகமாக இருக்கிறதுனால பிஜேபிக்கு என்ன பயம்னா, நாளைக்கு வெயில் வேகமாக கொளுத்தி இந்த நடுத்தர மக்களை தான் பிஜேபி டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா சாதாரண எளிய உழைக்கும் மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஆம் ஆத்மியோட கொடி வேகமாக பறக்குது. இலவச மின்சாரம், இலவச குடிநீர், இலவச கிளினிக்கு, இதெல்லாம் வந்து அங்கே பெருமளவு ஈடுபட்டு இருக்கு. இதில் நூறு பேர் பயன்பட்டிருந்தா மோடி அவர்கள் வந்து இந்த வீடு கொடுக்கும் திட்டம் அது சொல்லிட்டு இருக்காங்க. அதில் ரெண்டு மூணு பேர் தான் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கும் வீடு இன்னும் முழுமையாக போகல. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது அந்த சாதாரண மக்களிடம் இன்றைக்கி கெஜ்ரிவாலுடைய கொடி வேகமாக பறக்குது. இன்னொன்று சென்டிமெண்ட், கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கப்பா அப்படிங்கிற குரல். ஏன்னா போன தடவை, அதாவது வந்து தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி பிஜேபி அஞ்சு சீட்டு வரும்னு சொன்னவங்க கூட இப்போ கஷ்டம் பொழுகுதுங்க. ஏன்னா அவங்க நீங்கள் மை தொகுதி வாரியாக சொல்லலாம், வட வடக்கு டெல்லி, மத்திய டெல்லியில் கண்டிப்பாக பிஜேபி வரதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒட்டு மொத்தமாக அந்த பன்னெண்டு சதவீதமும் ரெண்டையும் கூட்டினாவே முடிஞ்சு போச்சு கதை. இன்னொன்று, நடுத்தர மக்கள் பிஜேபி நாடி போகிறாங்க. ஏன்னா எம்பி எலெக்ஷனில் அப்படி தான் யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த ஃபேக்டர் நம்ம சொல்லிட்டோம். இது எல்லாத்தையும் தாண்டி ஒரே நேரத்தில் அட்டாக் யார்? சோனியா காந்தி சொல்கிறாங்க பாருங்கள், இந்த தேர்தலுங்கிறது டெமோக்ரஸிக்கான தேர்தல், தயவு செய்து இந்த தடவை நீங்கள் வந்து எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு காலையில் ஒரு வீடியோ போடுறாங்க. கெஜ்ரிவால் ஒரு வீடியோ. இந்த பக்கம் மோடி அவர்கள் சொல்லிட்டாரு, கெஜ்ரிவால் வந்து தப்பு பண்ணதுக்கு ஆதாரம் இல்லை, ஆனால் திருடி இருக்காருன்ட்டார். எது நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்க மக்கள்? இன்னொன்று, எல்லா தலைவர்களும், அதாவது பிஜேபியில் இருக்க ராஜ்நாத் சிங், அமித்ஷா, இல்லை ராஜ்நாத் அமித்ஷாவுடைய அந்த ரோட் ஷோக்கு காலியான கூட்டம், அதெல்லாம் ஃபோட்டோ போட்டாங்க. இன்னொரு பக்கம் கெஜ்ரிவாலை அவங்க மனைவியும் போகிறாங்க, கட்டுக்கடங்காத கூட்டம். இதையும் பாருங்கள், இதையும் பாருங்கள். அதாவது என்னென்னா, இன்னைக்கு கெஜ்ரிவால் குடும்பத்தை பிஜேபி பழி வாங்குதுங்கிற ஒரு அழுத்தமான எண்ணம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருக்குது. ஒன்று. இன்னொன்று, இந்த மதுபான கொள்கையில் இவங்க என்ன பண்ணியிருக்கணும், கெஜ்ரிவாலை வந்து பிடிச்சி அவரை வந்து தேர்தலில் வந்து நிற்க, நம்ம கோர்ட் வந்து அவரை வெளியே விடலைன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள்கிட்ட என்ன பேர் வந்திருக்கும், ஏதாவது பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு. இப்போ என்ன சொல்கிறாரு அவர் வந்து, அப்பா எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, என்னை தேவையில்லாமல் இழுத்து விட்டுட்டாங்க, அப்போ மணிஷ் சிசோடியாவை எதுக்கு உள்ளே வச்சுருக்காங்க அப்படின்னு கேள்வி வரும். அதுக்கும் பதில் சொல்கிறாங்க. இந்த மதுபான கொள்கை அப்படிங்கிற விஷயத்தில் மணிஷ் சிசோடியா அந்த துறையில் இருந்தார், எனக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, ஆனால் கரப்ஷன்லாம் அவர் பண்ணலை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா தென்னிந்தியா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடியவர்களிடம் கெஜ்ரிவால் தொடர்பில் இருக்கார். ஒன்றும் இல்லை, கவிதாட்ட பணம் வாங்கிட்டாருன்னு சொல்கிறார். ஏ ஏற்கனவே தென்னிந்தியா வட இந்தியா பிரச்சனையாக அங்கே கிளப்புறாரு, அதெல்லாம் எடுபடாது. இன்னும் குறிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பீகார், உத்தரப்பிரதேசம் தமிழர்களும் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன மனநிலையில் இருப்பாங்க? யோகி ஆதித்யநாத் வரும்போது கூட அங்கே இருக்கக்கூடிய மக்கள் போய் பார்க்கலங்கிறது தான் கடைசி கட்ட ரிப்போர்ட். இவர் அந்த மோகன் யாதவ் கூட போனார், அங்கேயும் பெருசாக கூட்டம் இல்லை. டெல்லியில் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி யாருக்கு எழுச்சி இருக்குது, யாருக்கு இல்லை. ஒன்றே வேணால் நம்ம கேட்குறோம், ஒரு அனுதாபத்தில் ஒரு குடும்பம் அனுதாபத்தில் இருக்குது, அவங்க கெஜ்ரிவால் உள்ளே வச்சுட்டாங்க, அவங்க மனைவி வந்து இன்சுலின் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, அவங்க அப்பா அம்மாவை விசாரிக்கிறாங்க. தொடர்ந்து இந்த சுவாதி மாலிக் அப்படிங்கிற விஷயம் வந்து பெருமளவு கிரவுண்டில் எடுபடலை. சும்மா டிவியில் பேசிகிட்டு இருக்காங்களே ஒழிய மக்கள்கிட்ட அது பெருமளவு எடுபடலை அப்படிங்கிறது தான் ரிப்போர்ட். சுவாதி மாலிக் விஷயம் எடுபடலை. ஒரே விஷயம்தான், கெஜ்ரிவால் இன்னைக்கு வந்து முதலமைச்சராக தொடரவா வேணாமா? அதாவது இதை வந்து எம்பிக்கான தேர்தலாக இல்லாமல் எம்எல்ஏவுக்கான தேர்தலாக இன்னைக்கு மாற்றியது கெஜ்ரிவாலோட சாமர்த்தியத்தனம். அதற்கு மோடி பலியாயிட்டார். என்ன சிக்கல்? கெஜ்ரிவால் தான் ஐம்பத்தி மூணு சதவீதம். இதில் நல்லா புரிஞ்சுக்கணும், எம்பி தேர்தலில் பிஜேபி நாற்பத்தி நாலு, ஆனால் எம்எல்ஏ தேர்தலில் அப்போ பதினெட்டு க கெஜ்ரிவால், ஆனால் எம்எல்ஏல ஐம்பத்தி மூணு. அப்போ கெஜ்ரிவாலுக்கு வந்து மோடி பிரதமர் ஆகணும் இருக்கிறதை விட கெஜ்ரிவால் முதலமைச்சராக இருக்கணும்னு ஐம்பத்தி மூணு சதவீதம் வாக்களிக்கிறாங்க. உள்ளாட்சி தேர்தலையும் வாக்களித்தாங்க. அப்போ என்ன நடக்குது? இந்த தேர்தல் எம்பிக்கான தேர்தல். நிறைய பேர் விஷயம் புரியுதோ புரியுதோ, நீங்கள் வேணால் ரிசல்ட் வந்தோன்னே பாருங்கள். நம்ம பார்க்குற வரைக்கும் எப்படி பார்க்குறோம்னா, இந்த தேர்தல் எம்பிக்கான தேர்தல் அங்கே இருக்க மாட்டாங்க, மக்கள் பார்க்க மாட்டாங்க. எம்எல்ஏக்கான தேர்தல் நாளைக்கு மோடி வந்தாருன்னா கெஜ்ரிவால் இருக்க மாட்டார்.
மோடி பிரதமராக விருப்பப்படுறவங்க கூட ஐயோ மோடி பிரதமரான கெஜ்ரிவால் உள்ளே போட்டுருவாரே, பிஜேபி அங்கே ஆள அவங்க விரும்பலை. இது கெஜ்ரிவாலுக்கு ப்ளஸ் பாயிண்ட், ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட். இன்னொன்று அவர்கிட்ட ஆதாரம் கைப்பற்றப்படாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சாஞ்சி கவுஞ்ச் இந்த மாதிரி காங்கிரஸ் நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. அதாவது இன்னொன்று குறிப்பாக சொல்லணும், இப்போ இருக்கக்கூடிய மனோஜ் திவாரியே கா காலியாவாருங்கிறாங்க. சுஷ்மா சிவராஜ் பொண்ணு, அதெல்லாம் இங்கே இங்கே பாருங்கள், எலெக்ஷன் ரிசல்ட்டை பாருங்கள் நாளைக்கு. இன்னொன்று, இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே காங்கிரஸும் நம்ம ஆம் ஆத்மி ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர மாட்டாங்க, நான் ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டாங்க. இந்த அல்கலம் அவங்கெல்லாம் ஓரம் கட்டிட்டாங்க பொழுது, அவங்கெல்லாம் வரல. அருமையான வேலை. இன்னொன்று ஹெட் குவார்ட்டர்ஸுங்கனால எல்லா வேலையும் பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கெஜ்ரிவால் வேக வேகமாக மூவ் பண்ணி, ஏன்னா அவருக்கு ஒரு முடிஞ்சு போச்சு. காங்கிரஸை விட கெஜ்ரிவால் தரப்பு ரொம்ப வேகமாக இருக்காங்க. அங்கே பார்க்க டெல்லியில் சொல்லும் போதே சொல்கிறாங்க நல்லா, ஏன்னா அவங்களுக்கு புரியும், வரக்கூடிய தேர்தலில் நம்ம ஏதாவது ஒன்று தோத்துட்டோம்னா அடுத்து நம்ம வந்து முதலமைச்சரும் இல்லை, ஜெயிலுக்கு போகணும். மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங் எல்லாம் உள்ளதான். அதனால் இவங்க ஒரு அங்குலம் எடுத்து வச்சாங்கன்னா பத்து அங்குலம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா இன்றைக்கி டெல்லியில் வந்து காங்கிரஸை ஜெயிக்க வைக்கிறது ஆம் ஆத்மி தான். ஏன்னா அவங்க தான் இழுத்துட்டு போகிறாங்க. காங்கிரஸ்காரங்க கூட வேலை செய்யாமல் இருக்கும்போது இந்த கண்ணையாலாம் பயங்கர பெரிய லெவலில் ஜெயிப்பாருங்கிறாங்க. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. ஒட்டுமொத்த மக்களின் ஆதரவு, குறிப்பாக ஸ்லம்மிய, அதுக்கேற்ற மாதிரி நம்ம சாமானிய மக்கள், அதுக்கப்புறம் பார்த்தா இஸ்லாமியர்கள், நடுத்தர மக்கள் மட்டும் கொஞ்சம் டியூன் ஆகிறாங்க. ஹை லெவல் மக்கள் எப்பயுமே கெஜ்ரிவால் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாளைக்கு வெயில் வாக்கு சதவீதம் குறைஞ்சதுன்னா, வாக்கு சதவீதம் வந்து ரொம்ப ஏறாமல் குறைஞ்சதுன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளையும் கெஜ்ரிவால் கைப்பற்றுவார். வாக்குப்பதிவு உயர பறந்ததுன்னா ஒரு ரெண்டு மூணு சீட் பிஜேபிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு தான் தெரியும், பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.